மெல்ல மெல்ல வளர்ந்துட்டுருக்கக்கூடிய ஒரு நகரத்து எல்லையில் ஒருத்தர் காய்கறி கடையை ஆரம்பிச்சிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆகியிருந்தது. ரொம்ப அருமையான வளர்ச்சி. ஏன்னா தரம், நல்ல தரமான காய்கறிகளையெல்லாம் பழங்களையெல்லாம் கொண்டு வந்து வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு வந்த சோதனை ஒன்று பாருங்கள். இவ்வளவு வியாபாரம் ஆகிற இந்த இடத்துல ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சா என்னான்னு அதுக்கு நேர் எதிரில் இடத்த வாங்கி ஒரு பெரிய ஆள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கட்ட ஆரம்பித்தார். அதனால் இவருக்கு என்ன பிரச்சனைங்கிறீங்களா? அந்த கடை வந்தால் உங்கள் வியாபாரம் போயிடும் அப்படின்னு இங்கே வர ஜனங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அவர் ஏதோ மளிகை கடை மாதிரி தானே வைக்கிறாரு. இல்லை, அதில் கீழ்த்தளத்தில் காய்கறி ஒரு ஹாலே வருதாம், வெஜிடபிள்ஸ் பழங்கள் இதெல்லாம் இருக்கிற ஒரு ஹால் இருக்க போது மளிகை வாங்குறவங்க அதையும் சேர்த்து வாங்கிட்டு போயிடலான்ட்டு ஒரே இடத்துல முடிச்சுப்பாங்க, உங்கள் கடைக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்ததும் நியாயமான நேர்மையான முறையில் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தவருக்கு பெரிய கலக்கம் ஏற்பட்டது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஊரில் இருந்த ஒரு பெரியவரை பார்த்து கேட்டார், எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், பயத்தில் இருக்கேன்னு. இல்லை, நீ பயப்படாத, உனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லித்தரேன். எதிரில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்கிறவர் நல்லா இருக்கட்டும், நல்லா வளர்ச்சி அடையட்டும், நல்ல வியாபாரமாகட்டும், பல ஊர்களில் கிளைகள் அவர் திறக்கட்டும் அப்படின்னு முதல்ல நீ நினைக்க ஆரம்பி. இவர் கடை வருது, இவர் கடை வியாபாரம் ஆகக்கூடாது, கீழ்த்தளத்தில் காய்கறி வியாபாரம் ஆகக்கூடாதுன்னு அந்த மாதிரி எண்ணங்கள் முதல்ல உங்களுக்கு ஏற்படும். அதை முதல்ல நீக்கிட்டு அவரை வாழ்த்த ஆரம்பி. பல இடங்களில் அவருடைய கடைகள் திறக்கப்படட்டும், நல்லா வியாபாரம் ஆகட்டும்ன்ட்டு கண்டிப்பாக உங்கள் கடைக்கும் வருவார் அப்படின்னு சொல்லி அனுப்புனார். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது இது. ஏன்னா நார்மலாக அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையை வைக்கிறதுங்கிறது கஷ்டம். இருந்தாலும் செஞ்சு பார்க்கலாமேன்னு இவர் ஏற்கனவே ஒரு நல்ல மனிதர், செய்ய ஆரம்பித்தார். எதிரில் இருக்கிறவர் நல்லா வரட்டும் வரட்டும் வரட்டும்னு வாழ்த்துறார். ரெண்டு வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷம்னு வச்சுக்கோங்களேன், கடை திறக்க ஆரம்பிச்சிட்டான், திறஞ்சு திறந்துட்டாங்க. கீழ்த்தளத்தில் காய்கறி பழங்கள் செக்ஷன் வந்திருந்தது. அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோட முதலாளி காரில் வந்து இறங்க போக செய்ய பார்க்கும் பொழுது ஒன்றரை வருஷமாக பார்க்குறாரு, இவர் கடைக்கு எவ்வளவு பேர் வந்து காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போகிறாங்கன்ட்டு. அதனால் அவருக்கு உள் மனசில் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு காய்கறி கடைக்காரரை கூப்பிட்டார். ஏங்க, நீங்கள் அருமையான வியாபாரம் பார்க்குறீங்க, நானும் பார்த்துட்டு இருக்கிறேன் ஒன்றரை வருஷமாக, உங்களுக்கு ஒரு ஆஃபர் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னார். என்ன சொல்கிறீங்க புரியலன்னு. இல்லை, இந்த கீழ்த்தளத்தில் இருக்கிற வெஜிடபிள் அண்டு ஃப்ரூட்ஸ் செக்ஷன் முழுக்கவும் நீங்களே பார்த்துக்கணும். இதில் செலக்டிவாக நல்ல பழங்களையும் தரமான காய்கறிகளையும் கொண்டு வந்து சேர்க்கிற வேலை உங்களுது.
ஏன்னா நீங்கள் எங்கே வாங்குறீங்கன்னு தெரியல, ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு ஜனங்க சொல்கிறாங்க. அதனால் அதுக்குண்டான கமிஷன்ஸ் எடுத்துக்கோங்க, இங்கேயும் நீங்கள் இறக்கிடணும். அது இல்லாமல் நான் இதே நேரத்துலையே பல ஊர்களில் இந்த மாதிரி கிளைகள் ஆரம்பிச்சிருக்கேன். எல்லா இடங்களுக்கும் சப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் இருக்கிற காய்கறி கடைகளும் பழங்களும் நல்லா நேர்த்தியான முறையில் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு எல்லா இடத்துக்குமான கமிஷன்ஸு, இந்த வண்டி வாடகை எல்லாமே தந்துடுறோம் அப்படின்னார். பார்த்தீங்களா, இந்த கதை ஒரு நிகழ்வாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் இதில் நமக்கு என்ன பாடம் அப்படின்னா, எதிரில் இருப்பவரை, எதிரெலாம் நேர் எதிரில் இல்லை, உங்களுக்கு எதிரில் இருக்கிறவரை வாழ்த்த ஆரம்பிங்க. நேரில் வராரு ஒருத்தர், உங்கள்கிட்ட சண்டைக்கே வராருன்னா கூட முதல்ல வாழ்த்துங்க. இவர் நல்லபடியாக பேசுவார், இவருடைய எண்ணங்கள் நல்ல நேர்மறையான எண்ணங்களாக இருக்கும், நேர்மறையான அலைகளோட இவர் வந்து பேசி சுமூகமான முறையில் பிரச்சனைகள் முடியும் அப்படின்னு வாழ்த்த ஆரம்பிங்க, பேச ஆரம்பிங்க. வராம்பார், வரும்பொழுதே எப்படி வராம்பார், கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு கை பார்த்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் தான் அங்கே பரிமளிக்கும். அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான நிகழ்வு இது. இது வாழ்க்கைக்கான மிகச்சிறந்த பாடம். நானே பரீட்சார்த்தமாக இதை பண்ணி பார்த்துருக்கேன் இப்படியெல்லாம். அந்த மாதிரியே எனக்கு நல்ல பலன்களை தந்திருக்கு. இதெல்லாம் வேலைக்காகாதுங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி எண்ண அலைகள் இருக்கிறவங்களோட நாம் பேசவும் கூடாது, பழகவும் கூடாது. எண்ணங்கள் தான் அவ்வளவுக்கும் காரணம். என்ன செஞ்சு பார்ப்போமா?